பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்கள். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை. ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். இந்த வசனங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியுள்ளார். இவர் ஒரு யூதன், பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்தவர். கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே போதிக்கப்பட்டு தேவனை குறித்து வைராக்கியமுள்ளவராய் இருந்தார். சவுல் என்று அழைக்கப்பட்டவர் பின்பு பவுல் என்று அழைக்கப்பட்டார். இயேசுவை விசுவாசிக்கிற யாவரையும் கண்டு அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவிலுள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். இயேசுதான் உலக இரட்சகர் என்று பவுல் புரிந்து கொண்டார். இயேசுவின் உபதேசத்தை வாசித்தார். இயேசுதான் இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாரும் திருப்தியாக வாழ்வதற்கு கற்றுத் தருவார் என்றார். பாவங்களை மன்னித்து மனதை பரிசுத்தமாக்கி அதற்கு சமாதானத்தையும் திருப்தியையும் தருகிறவர் இயேசுதான் என்றார். எபேசியர் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. நமக்கு குறைவு ஏற்படுகிற போது இயேசு நம் குறைவை நிறைவாக்கி நம்மை திருப்தியாக வாழ வைப்பார் என்றார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
என் தேவன் தம்முடைய ஐசுவரியத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தாழ்ந்திருக்கும்போது இயேசுவினிடத்தில் நாம் கொண்ட அன்பிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்காது என்றார். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்றார். மனதில் திருப்தி இல்லாமல் துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் இயேசுவின் உபதேசத்தை கைக்கொண்டு வாழ்ந்தால் அவர்கள் நிச்சயமாக மனரம்மியமாக வாழ்வார்கள். ஜெபம். இயேசுவே, நான் மன திருப்தியோடு வாழ எனக்கு கிருபை அருளும். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.